முகம் பொலிவாக இருக்கணும்னா முதல்ல வயிறு சரியாக இருக்கணும்.
வயிறு சரியாக இருக்கும்.
வயிறில் உஷ்ணமோ எரிச்சலோ ஜீரணக்குறைவோ இருக்கக்கூடாது.
ம்
அடுத்து கல்லீரல் தூய்மையாக இருக்கணும். இதைய பன்னீரில் குழச்சி கெட்டியாக நல்லா முகம் பூரா பூசிட்டு ஒரு மணி நேரம் ட்ரை ஆகிறதுக்கு விடணும்.
ம் ம் ம்
எவ்வளோ நேரம் விடுறோமோ விடலாம். நல்லா ட்ரை ஆன பிறகு அந்த முகத்தை நீங்கள் கழுவிட்டு பார்த்தீங்கன்னா பளபளப்பாக நீங்கள் மேக்கப் போடாமே அழகாக இருக்கும், அழகாக இருக்கும்.
ம் ஓ, மேக்கப் போடாம அழகா. ம்
மகான்களுடைய முகம் ஒளியாக இருக்கிறதுக்கு காரணமே அவங்க சுவாசத்தில் கவனமாக இருக்கிறது தான்.
மூச்சு பயிற்சி.
ஆமாம், இன்றைக்கி ர வாழும் கலை பயிற்சி ரவிசங்கர் ஐயாவோட பயிற்சிக்கு போனவங்க போயிட்டு வந்தவரை நான் முகம் நல்லா இருக்குது, அழகாயிட்டேன், நான் பிரைட் ஆகிட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மேக்சிமம் வந்து மூச்சு பயிற்சி சொல்கிறாங்க. குழந்தைகளுடைய வயிறு உப்புசம் வயிற்று கோளாறுக்கெல்லாம் ஒரு பத்து சொட்டு கொஞ்சம் வெந்நீர் எடுத்து சங்கில் ஊற்றி ஊற்றுனா குழந்தைகளுக்கு வயிற்று கோளாறு சரியாயிரும், கேஸ் பிரிஞ்சு சரியாயிரும்.
ம் ம் ஓ.
நடையே கிடையாது.
ம்
நடைப்பயிற்சி மாலை நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக கட்டாயமாக எல்லாத்துக்கும் இருக்கணும்.
ம்
அப்போ தான் கல்லீரல் சரியாக இருக்கும், ஃபேட்டி லிவராக மாறாது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அடிகள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்கார். ஐயா கிட்ட கேட்டேன், முகம் பல பல பலன்னு இருக்கணும், ராஜா மாதிரி இருக்கணும், மகாராணி மாதிரி இருக்கணும், முகம் அவ்வளோ வசீகரமாக இருக்கணும், என்னப்பா செய்யணும் அப்படின்னு. நம்மக்கிட்ட இருக்கிற இந்த பன்னீரையும் முல்தானி மட்டியும் இப்போ சொல்லுங்கள் சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு. அதோட சரி ஜீரணம் சரியாக இருந்தாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு. அது மாதிரி நான் முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லா பியூட்டி பார்லருக்கும் கண்டிப்பாக இதை ரெஃபர் பண்ணலாம். வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க முகம் அழகு இல்லை, வசீகரம் இல்லை, ஒரு மாதிரி தொய்வாக இருக்குது, அப்படி இருக்குது, உம்முன்னு இருக்குன்னு சொல்கிற சொல்கிறாங்க. எப்பவுமே கலகலகலன்னு சிரிச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நல்லா அந்த மனசும் நல்லா இருக்கணும், உடலும் நல்லா இருக்கணும், வயிறும் நல்லா இருக்கணும்.
ம்
இதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரைகள் என்னென்ன, மருந்துகள் என்னென்ன?
சரி, முகம் பொலிவாக இருக்கணும்னா முதல்ல வயிறு சரியாக இருக்கணும்.
வயிறு சரியாக இருக்கும்.
வயிறில் உஷ்ணமோ எரிச்சலோ ஜீரணக்குறைவோ இருக்கக்கூடாது.
ம்
அடுத்து கல்லீரல் தூய்மையாக இருக்கணும்.
ம்
கல்லீரலை கெடுக்கக்கூடிய அதிக எண்ணெய் பலகாரம், மது, சிகரெட்டு இந்த மாதிரியான கல்லீரலை கெடுக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடாமல் இருந்தாலே முகம் பொலிவு அழகாக இருக்கும்.
ம் அழகாக இருக்கும்.
கல்லீரல் கெட்டால் முகம் கருத்து, கண்ணெல்லாம் குழி விழுந்து, கண்ணுக்கு கீழே கருவளையம் விழுந்து எல்லாம் கல்லீரல்னால வர்றது, வயிற்றுனால வர்றது தான்.
ம் ம் ம்
வயிறும் கல்லீரலும் மண்ணீரலும் சரியாக முறையாக இயங்கி நார்மலாக இருந்ததுன்னா முகத்தில் வசீகரம் தானாக வந்துடும். இன்னொரு என்னென்னா மூச்சு விடுறதுல கவனம் இருக்கணும்.
ம்
எல்லாருமே ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மூச்சு தான் இன்றைக்கி விட்டுட்ருக்குறாங்க.
ம்
திடீர்னு அவங்களுக்கு இப்போ நம்ம கேட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்களே உங்களை யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு இன்ச்சு தான் மூச்சு விட்டுட்ருப்பீங்க. மூச்சு தேவை எவ்வளோ தெரியுமா? நுரையீரல் ரெண்டு பக்கம் இவ்வளோ பெரிய நுரையீரல் இருக்குது. அந்த நுரையீரல் நிறையும்படியாக காற்று இழுத்து வெளிவிட்டோம்னா முகத்துக்கு ஒளி வரும்.
ம்.
மகான்களுடைய முகம் ஒளியாக இருக்கிறதுக்கு காரணமே அவங்க சுவாசத்தில் கவனமாக இருக்கிறது தான்.
மூச்சு பயிற்சி.
ஆமாம், இன்றைக்கி ர வாழும் கலை பயிற்சி ரவிசங்கர் ஐயாவோட பயிற்சிக்கு போனவங்க போயிட்டு வந்தவரை நான் முகம் நல்லா இருக்குது, அழகாயிட்டேன், நான் பிரைட் ஆகிட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மேக்சிமம் வந்து மூச்சு பயிற்சி சொல்கிறாங்க. ஜக்கி வாசுதேவ் ஜாஸ்தேவ் ஐயா பயிற்சி கொடுக்குறாரு. அவருடைய பயிற்சிக்கு போயிட்டு வந்தவங்களும் நான் நல்லா மூச்சு விடுறேன், கொஞ்சம் யோகா பண்ணுறேன். யோகா பண்ணும்போது மூச்சில் தான் கவனம் இருக்கும். அப்போது இதெல்லாம் அடிப்படை பயிற்சிகளை பண்ணும்போதும் மூச்சில் கவனமாக இருக்கும் போதும் முகம் பொலிவும் அழகும் ஒளியும் நிறையும். அப்போது மூச்சில் கவனம் செலுத்தணும், வயிறு சரியாக இருக்கணும், கல்லீரல் ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கணும்.
ம்.
என்ன சரியாக இருந்தாலும் கல்லீரல் கெட்டதுன்னா நம்ம முகம் வாடியே தீரும்.
எல்லாமே கெட்டு போகும்.
மூணு நாள் தண்ணி ஊற்றாத செடி எப்படி வாடி இருக்குமோ அப்படி ஒருத்தருடைய முகம் வாடி இருந்தால் அவன் கல்லீரல் சரியில்லைன்னு அர்த்தம்.
ம்.
போய் டச் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஃபேட்டி லிவராக இருக்கும், நடக்கவே மாட்டாங்க. கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு உட்கார்ற வேலை, ஆஃபீஸ் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. சாயங்காலம் ஆறு ஆயிரும், அதுலேயே டயர்ட் ஆயிடுவாங்க. வீட்டில் போனோடனே காஃபி குடிச்சிட்டு படுத்துக்குவாங்க, நைட் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. நடையே கிடையாது.
ம்.
நடைப்பயிற்சி மாலை நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக கட்டாயமாக எல்லாத்துக்கும் இருக்கணும்.
ம்.
அப்போ தான் கல்லீரல் சரியாக இருக்கும், ஃபேட்டி லிவராக மாறாது. அடுத்து காலையில் யோகா பயிற்சியோ உடற்பயிற்சியோ மூச்சு பயிற்சியோ ஒரு அரை மணி நேரம் பண்ணியே தீரணும். அப்புறம் இடையிடையே நமக்கு நேரம் இருக்கும்போது மூச்சில் கவனம் வைக்கணும். மூச்சில் எப்படி கவனம் வைக்கணும்னா கூடியவரை நீட்டியும் இடையிடையே நிறுத்தாமலும் ம மூச்சு பயிற்சி நாம் பண்ணணும். அப்படி அப்படின்னு ரெண்டு நுரையீரலும் நிறையிற மாதிரி மூச்சு இழுத்துட்டு அதை எந்த விதமான சப்தமும் இல்லாமல் மெதுவாக வெளிவிடணும். அப்போது ஆமை எத்தனை மூச்சு விடுதோ அத்தனை மூச்சு தான் நாமளும் விடுவோம். அப்போ ஆமைக்கு மாதிரி நம்மளுக்கும் ஆயுள் அதிகமாகும், வலிமை அதிகமாகும். அப்போது மூச்சுலர் எல்லோரும் கவனம் வச்சாலே முகம் அழகு பெறும். அதுக்கு மேலே என்னென்னா உணவு குறை பற்று குறைபாட்டினால் அல்லது சரியான ஒரு நேரத்துக்கு சாப்பிடாமல் அப்படி இப்படி தொழில் ரீதியாக உடம்புக்கு எடுத்துட்டவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் முகத்தில் எண்ணெய் வலியும். அந்த எண்ணெய் வழியிற முகம் வந்து பார்க்குறதுக்கு பசோகமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் தான் நாம் வந்து இந்த முல்தானி மட்டி ஃபேஷியல் பேக்கும் பன்னீரும் செய்கிறோம்.
ம். ம்.
இந்த முல்தானி மட்டி ஃபேஷியல் பேக்கில் ரோஜா பூ இருக்குது, துளசி இருக்குது, இன்னும் சில நல்ல ஒரு முகத்துக்கு தேவையான கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பர்சன்டேஜில் கலந்துருக்கு.
ம்.
இதைய பன்னீரில் குழச்சி கெட்டியாக நல்லா முகம் பூரா பூசிட்டு ஒரு மணி நேரம் ட்ரை ஆகிறதுக்கு விடணும்.
ம். ம். ம்.
எவ்வளோ நேரம் விடுறோமோ விடலாம். நல்லா ட்ரை ஆன பிறகு அந்த முகத்தை நீங்கள் கழுவிட்டு பார்த்தீங்கன்னா பளபளப்பாக நீங்கள் மேக்கப் போடாமே அழகாக இருக்கும், அழகாக இருக்கும்.
ஓ, மேக்கப் போடவே அழகா
அதில் முல்தானி மட்டியினுடைய பவர் அப்படி.
ம்.
அது கூட நாம் இந்த நம்ம தமிழ்நாட்டு மூலிகைகளையும் சேர்த்தும் பொழுது அது மிகச்சிறப்பாக வேலை செய்து எல்லோரும் நல்லா இருக்காங்க.
ம்.
இது தொடர்ந்து வாங்கிக்கிறாங்க.
ம் ம்
அதனால் நம்ம பன்னீர் வந்து சுத்தமான பன்னீர்.
ம்
இப்போ சில கடைகளில் வந்து இருக்கக்கூடிய பன்னீரில் வந்து ரசாயனத்தை கலந்து பன்னீராக மாற்றி விற்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் ஒரிஜினல் பன்னீர் வேணும்னா நம்ம மாதிரி காதி பவன் அல்லது நம்ம கதற்கடை நம்மக்கிட்ட இந்த மாதிரி வைத்தியர்கிட்ட வாங்கிட்டோம்னா ஒரிஜினல் பன்னீர் கிடைக்கும். ஏன்னா நாம் வந்து யூனிட் வச்சுருக்கிறோம்.
ம்
அதில் இந்த ஓம தீநீரும் இறக்குறோம்.
ஓ.
இதுவும் பன்னீர் மாதிரி இறக்குறது தான்.
ம்
இந்த பன்னீர், இந்த ஓம தீநீர் வந்து கான்சென்ட்ரேட்டு, நல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கானது.
ம் ம்
இதை ஒரு ஸ்பூனுக்கு மேலே யாரும் சாப்பிட முடியாது.
ம்
ஒரு ஸ்பூன் எடுத்து அரை டம்ளர் வெந்நீர்லேயே தண்ணியிலேயே கலந்து குடித்தா அப்போவே வயிற்று கோளாறு சரியாகும்.
ம்
குழந்தைகளுடைய வயிறு உப்புசம் வயிற்று கோளாறுக்கெல்லாம் ஒரு பத்து சொட்டு கொஞ்சம் வெந்நீர் எடுத்து சங்கில் ஊற்றி ஊற்றுனா குழந்தைகளுக்கு வயிற்று கோளாறு சரியாயிரும், கேஸ் பிரிஞ்சு சரியாயிரும்.
ம் ம் ஓ.
அப்போது இன்னொன்று, இந்த ஓம தீநீரை தினம் வந்து தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வர்றவங்களுக்கு ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டு வராது.
ம்
ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கிறவங்க ப்ராஸ்டேட்டை வலிமைப்படுத்துறதுக்கு இந்த ஓம தீநீரை குடிக்கலாம் மற்ற மருந்துகளோட.
ம் ம்
அந்த மாதிரி இந்த மாதிரி தீநீர் முறைகள் நிறைய இருக்குது, நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இன்னும் நிறைய தீநீர்கள் இறக்கிறதுக்கான ஃபார்முலா போட்டு வச்சுருக்கிறோம். அது ஒன்றா செஞ்சு நம்ம வெளிப்படுத்துவோம். இந்த ரெண்டு தீநீர் இப்போ இறக்குறோம்.
இறக்குறீங்க.
தீநீர் முறை தான் பன்னீரும் ஓம தீநீரும்.
சூப்பர்,
இது லைசன்ஸ் உள்ளது நம்மளுக்கு.
அருமைங்கய்யா. ஏன்னா முகம் பல பலன்னு இருக்கணும், பியூட்டி பார்லர் இருக்கிறவங்களாம் இதை வாங்கி வச்சுக்கோங்க. அழகாக இருக்கிறவங்க இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இது கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தலாம். அதே மாதிரி கல்லீரல் சார்ந்த பிரச்சனை வரக்கூடாது, இரைப்பை சார்ந்த பிரச்சனை வரக்கூடாது, ஜீரணம் நல்லாகன்றவங்க இந்த ஓமதிரியாகும். இது ஒரு பேக்கேஜ் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மருந்து சொல்லியிருக்காரு. வரப்போகிற வீடியோக்களில் நிறைய மூலிகைகளை பற்றி ஐயா பேச போகிறாரு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.